KPY Bala அவர்களை எந்த அளவுக்கு எல்லாருமே பாராட்டி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களோ, இப்போ அந்த அளவுக்கு ஒரு கும்பல் வந்து ரொம்பவே வந்து நெகட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சமீபத்தில் பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாலா செய்கிற உதவி எல்லாமே ஸ்கேம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சொன்னதாவது, பாலா செய்கிற எல்லா உதவியும் பித்தலாட்டம், அவர் கொடுக்கும் ஆம்புலன்ஸ் வண்டி எல்லாம் போலி தான், அதோட நம்பர் எல்லாம் வேற ஏதோ வாகனத்தோட நம்பர் தான், அவனுக்கு எப்படி இவ்வளவு காசு வருது, அவனை மிகப்பெரிய சர்வதேச தீய கும்பல் இயக்குது, பாலாவை போன்ற பலரை பல மாநிலங்களின் உருவாக்கி மக்கள் மனதில் இடம் பிடிக்க வச்சு அவர்களை வச்சு ஒரு ஆட்சியையே கலைக்கும் அளவுக்கு சக்தியாக மாற்றுகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனுஷன் ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லது செஞ்சிடக்கூடாதா, ஏன் இந்த அளவுக்கு வந்து டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா செய்யாமல் விட்டுருங்க. செய்கிற மனுஷனை எதுக்காக வந்து இவ்வளோ நெகட்டிவாக வந்து பேசணும்? பாலா எத்தனை பேர் எவ்வளோ சொன்னாலும் எங்களுக்கு வந்து உங்களை பற்றி வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாலும், இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்க்கு அப்புறமா ஒரு 20%லேருந்து, அதாவது ஒரு 10%லேருந்து 20% வரைக்கும், ஐயோ அப்போ பாலா பண்ணுறது எல்லாமே ஸ்கேம் தானா, நாங்கள் கூட நம்பிட்டோமே நல்ல மனுஷன்னு அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கக்குள்ள ரொம்பவே வேதனையாகவே இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.